ஹாய், இப்போ இந்த பனி பீரியட் இருக்கு, நல்லா பனி பெய்யுது, குளிராக இருக்குது அப்படின்னா நேச்சுரலாக இந்த இடத்துலையும் இந்த ஷோல்டர் இந்த இடத்துல வலி வரதுக்கான ஸ்கோப் இருக்கு. அந்த வலி வந்ததுன்னா எப்படி அதை சரி பண்ணலாம்? முதல்ல நீங்கள் உங்கள் தலகாணியை செக் பண்ணுங்க. கல் மாதிரி தலகாணி இருந்ததுன்னா இங்கே வலி வரதுக்கு ஸ்கோப் இருக்கு. நீங்கள் தலையை வச்ச தலகாணியில் வச்ச உடனே நல்லா அழுந்தணும். இங்கே பின்னாடி கழுத்துக்கு சப்போர்ட் வர மாதிரி பார்த்துக்குங்க. இன்கேஸ் அப்படியுமே உங்களுக்கு பெயின் வந்ததுன்னா இந்த 4 எக்ஸசைஸ் சிம்பிளாக சொல்கிறேன், இதை நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு வலி சரியாகும். இப்போ இடது பக்கம் உங்களுக்கு வலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது தலையை லேசாக இப்படி திருப்பிங்க, வலது கையை இப்படி கொண்டு போய்ங்க. என்னோட ஆங்கிள் பாருங்க, நான் அந்த சைடு பார்க்குற மாதிரி தலையை வச்சிருக்கேன். இந்த கையை நல்லா கீழே இறக்கிடுங்க. இறக்கிட்டு இந்த பகுதி இந்த தலையை கீழே அப்படியே மெதுவாக கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இந்த தாடை வந்து இந்த நெஞ்சில் படணும். அப்படி பட்டா மாதிரி இப்படி வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 திருப்பி லேசாக நேராக மேலே கொண்டு வந்துருங்க. தலையை நேராக்கிடுங்க. அடுத்த பக்கம் கொண்டு போயிட்டு ஆப்போசிட். இப்போ முதல்ல இந்த கையால் பண்ணீங்க, இப்போ இந்த கையால் வச்சுட்டு இப்படி கீழே அழுத்துங்க. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் செய்யுங்க ஷோல்டருக்கு. செகண்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா கை இருக்கு இல்லையா, இப்படி முன்னாடி ஒரு கம்பி மாதிரி, இப்போ இந்த கம்பியில் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, இந்த கம்பி இருக்கு இல்லையா, இதை பிடிச்சிக்கிட்டு நல்லா காலை அகட்டிக்கிறேன். இந்த மேலே ஷோல்டர் பகுதி இப்படி விரிகிற மாதிரி, என் ஷோல்டர் பாருங்க, இது விரிகிற மாதிரி இப்படி பிடிச்சி நல்லா இப்படி நிறுத்தி மேலே நேராக பார்க்கணும். நேராக பார்த்துட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 திரும்ப விட்டுருங்க. இந்த மாதிரி 3 தடவை செய்யுங்க. மூணாவது எக்ஸசைஸ் பாருங்க, இந்த சேர் இருக்கு, சேர்ல காலை விரிச்ச மாதிரி உட்காந்துருங்க. இந்த கை ரெண்டும் கீழே கொண்டு போய் இப்படி பிடிங்க. இப்படி பிடிச்சிட்டு நல்லா பின்னாடி சப்போர்ட் கொடுத்துக்கணும். அது நல்லா சாஞ்சிக்கங்க. இப்படி கையை கொடுத்துட்டு இப்படி கொஞ்சம் கூன் போடும், அப்படியே பிடிச்சி மேலே இழுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலீஸ் பண்ணுங்க. இதுவும் 3 தடவை செய்யுங்க இதே மாதிரி. நாலாவது கடைசி எக்ஸசைஸ், இந்த கையை இப்படி நேராக கொண்டு வந்துங்க, இந்த பக்கம் கொண்டு போயிடுங்க. கொண்டு போயிட்டு இடது கை இருக்கு இல்லையா, இடது கையை கீழே சப்போர்ட் கொடுங்க. இந்த எல்போட்டை சப்போர்ட் கொடுத்துட்டு நல்லா அழுத்தி நிறுத்திட்டு ஷோல்டரை இப்படி பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 கீழே விட்டுருங்க.
அதே மாதிரி இந்த கை நேராக தூக்கி இப்படி கொண்டு போங்க ஷோல்டருக்கு மேலே. இந்த கையை வச்சு இப்படி அழுத்துங்க. அழுத்திட்டு இந்த பக்கம் திரும்பி பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 பண்ணி ரிலீஸ் பண்ணுங்க. இதுவும் 3 தடவை செய்யுங்க. இந்த மாதிரி 3 தடவை, இந்த பக்கம் வச்சு 3 தடவை. இந்த 4 எக்ஸசைஸும் பண்ணீங்கன்னா இந்த பகுதியில் உங்களுக்கு பெயின் வருது இல்லையா, இந்த ஷோல்டர்ல இந்த இடத்துல அந்த பெயின் உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்க. இது தொடர்ந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் பண்ணுங்க. ஒரு 3 டேஸ் பண்ணீங்கனாலே இந்த வலி போயிடும் உங்களுக்கு. மருந்தே தேவையில்லைங்க. உங்க எக்ஸசைஸ் மூலமாகவே இதை சரி பண்ணிடலாம். Thank you so much. Bye.